வீட்டையே கட்டி எழுப்ப முடியாத அவருக்கு நாட்டை எப்படி கட்டி எழுப்பிடும் கேட்கிறாங்க முட்டா பயில்வலா அவர் வீட்டை அலங்காரம் பண்ண வந்தவர் இல்லடா நாட்டை அலங்காரம் பண்ண வந்தவர் ஏ கேடி அனிரகுமார திசாநாயக்கா எங்கட ஸ்ரீலங்கா இலங்கை ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிக்காக நான் அந்த டைம்ல வெட்டிக்கிறது தயார் அனைவருக்கும் வணக்கம் ரெண்டு பேசி போலான்னு வந்து மிச்சம் புத்திசாலி பயில்கள் கேட்கிறாங்க அனுரகுமார திசா நாயக்க குடிசை வீடு வீட்டையே கட்டி எழுப்ப முடியாத அவருக்கு நாட்டை எப்படி கட்டி எழுப்பாங்க முட்டா பயில்களா அவர் வீட்டை அலங்காரம் பண்ண வந்தவர் இல்லடா நாட்டை அலங்காரம் பண்ண வந்தவர் இறை வண்டியில இறால் வட விற்கிறவனே அஞ்சு தட்டுக்கு வீடு கட்டியிருக்கான் இலங்கை தேசத்தின் ஜனாதிபதியாக முடிஞ்ச இவருக்கு வீட்டை கட்டுறதுடா பெரிய இல்லை அது இல்லை அவருடைய வேலை அவர் மண்ணுக்கும் மக்களுக்குமான ஆள் அதனால ஜாதி மொழி மதம்னு பழைய கதையே திரும்பி திரும்பி பேசி கொஞ்சம் இருக்க மக்களையும் கொண்டு காயங்களா தயவு செய்து உங்களை கேட்டுக்கொள்கிறேன் ஏன்னா மக்கள் ஏற்கனவே பசி பட்டினி இந்த க மின்சார கட்டணத்தையே கட்டியலாமல் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க அதனால இப்படி ஒரு நல்ல தலைவனை தேர்ந்திருக்காங்க தேர் எடுத்திருக்காங்க நீங்க இனிமேல திருடர்கள் பக்கத்தில் இருக்கிறத விட்டுட்டு மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற இந்த அனுரகுமார திசாநாயக்கோட ஓடி வந்துருங்க பாருங்க எவ்வளவு பேர் வெளிநாட்டுல எல்லாம் இப்ப முன்னுக்கு வராங்க கடன கட்டத்துக்கு முடிஞ்ச உதவி முதலிருந்து அரசாங்கத்துக்கெல்லாம் யாரும் சரி வந்திருக்கானா வந்த அதையும் எடுப்பானுங்க அவங்க கிட்னியும் காட்டி எடுத்துருவாங்க அப்படி கள்ள பயில்களை ஒழிக்க வந்தவர் தான் இந்த அனுரகுமார திசாநாயக் அவர்கள் அதனால இந்த நவம்பர் மாதம் பதினாலாம் பதினாலாம் தேதி நீங்க அனைவரும் சேர்ந்து இவருக்கு வாக்கு செலுத்த பக்கத்துல நிக்காதீங்க நன்றி வணக்கம் அடுத்தது வந்து என்னென்ன செய்யணும் என்று சொல்லி நான் ஜனாதிபதியா பந்தோனத்தான் செய்வோம் சொல்லி எதிர்பார்க்கல அதுக்கு முதலே அந்த கண்டிப்பா வாழ்த்துக்களம் அதே நேரம் அந்த ஏதாவது நீங்கள் துரோகம் செய்ய போறீங்க அல்லாடை தீவிரவாதம் செய்ய போகிறீங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொல்லி சொன்னால் அல்ல நினைச்சீங்கன்னு சொல்லி சொன்னால் அடுத்த கட்டம் நான் சொல்கிறேன் வடமாகாணம் கிளிநொச்சி மாவட்டம் பச்சிலப்பள்ளி பிரதேசம் அதில் ஒருதன் ஏ ஏகேடி அனுரகுமார திசாநாயக்கா எங்கட் ஸ்ரீலங்கா இலங்கை இந்த ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிக்காக நான் அந்த டைமில் வெடிக்கிறகு தயார் நீங்கள் இப்போ இல்லை எப்பவும் இந்த பதிவை நீங்கள் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க ஆறாவது இருந்தால் அவற்றை இந்த நாட்டில் உள்ள இறமைகளை எல்லாம் பாதுகாக்கணும் என்று சொல்லி எல்லா நடவடிக்கையும் மேற்கொண்டு விரைக்க உள்ள அவற்றின் நடவடிக்கையை குழப்பிவீங்கள் குந்தகம் இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அதுக்கு பிறகு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதி இல்லாத நாங்க மறந்தான்னு செய்யறோம் சொல்றேன் அப்படி அவற்ற இந்த ஜனநாயக ஆட்சி முறைக்கு எதிரான நீங்கள் ஆறாவது ஒரு நான் குறிப்பிட்டு சொல்ல இல்ல அப்படி செய்வீங்களா இருந்தால் இதுல முதலாவதால சொல்றேன் முதலாவது ஆள வெடிக்கிறாள் பிடிக்கிறாள் நானாத்தான் இருக்க அனுரகுமார திசா நாயக்கா மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்காண்டி நான் இந்த பதிவை நான் போடுறேன் அது பிள்ளையோ சரியோ நீங்கள் வணக்கம் உறவுகளே முழு காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி ஆமாம் ஸ்ரீலங்காவிலே ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்து ஒரு வித்தியாசமான மாற்றம் சிங்கள மக்களால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது இந்த மாற்றத்தினை புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் ஏற்படுத்தினார்கள் என்று சொல்லப்படுகின்றது உண்மையில் அப்படி இருந்தால் கூட அனுரா திசநாயக்காவை சிங்கள மக்கள் மிகவும் தங்களுடைய அரசியல் சூழலை அறிந்து மாற்றியிருக்கின்றார்கள் அதாவது சிங்கள தேசியத்தை தாங்கள் பாதுகாக்க வேண்டுமானால் மேற்கு நாடுகளுடைய அடிவரடிகளாக இருக்கின்றவர்களை தொடர்ந்தும் ஸ்ரீலங்கா சனாதிபதியாக வைத்திருந்தால் சிங்கள தேசியம் அளிக்கப்பட்டுவிடும் அல்லது தங்களுடைய நாடு மற்றவர்களால் பங்கிடப்பட்டு ஒரு அடிமை நிலைப்படுத்தப்பட்டுவிடும் என்பதற்காக சிங்கள மக்கள் தங்களுடைய ஜனாதிபதி இந்த காலகட்டத்துக்கு யாராக இருக்க முடியும் என்பதை தெரிவு செய்திருக்கின்றார்கள் அதாவது இதுவரைக்கும் எந்த மேற்குலக நாடுகளோடும் அண்டிய நாடோடும் அண்டி பிழைக்காத ஒரு தலைவரை தங்களுடைய தலைவராக தெரிவு செய்திருக்கின்றார்கள் அது அவர்கள் தங்களுடைய தேசியத்தை காப்பாற்றுவதற்கு எடுத்த முயற்சியாகத்தான் இதை பார்க்கலாம் இதை பல தமிழர்கள் கொண்டாடி தீர்க்கின்றார்கள் அது ஏனென்று புரியவில்லை சரி நாங்கள் விடயத்துக்கு வரலாம் பொது வேட்பாளர் என்ற விடயம் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலிலே இறக்கப்பட்டு ரெண்டு லட்சத்துக்கு மேல் வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள் ஆனாலும் மக்கள் கணிசமாக நிராகரித்திருக்கின்றார்கள் சிங்கள கட்சிகளுக்கும் நான்கு லட்சத்துக்கு மேல் வாக்குகளை போட்டிருக்கின்றார்கள் அப்படியானால் இந்த பொது வேட்பாளருக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் ஏன் வாக்களிக்கவில்லை என்ற கேள்வி இருக்கின்றது அப்படியானால் இவர்கள் முழுமையான நம்பிக்கைக்கு உரியவர்களா என்று பார்த்தால் அங்குதான் சந்தேகம் இருக்கின்றது இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பவருக்கு பின்னால் தமிழ் மக்களுடைய அரசியலை மலினப்படுத்துகின்ற சக்திகள் நிறைந்து வழிகின்றார்கள் அது கட்சிகளாகவும் இருக்கின்றார்கள் தனிப்பட்ட நபர்களாகவும் இருக்கின்றார்கள் இவர்கள் தமிழ் மக்களுடைய இலட்சியத்தை கைவிட்டு ஏதாவது தருவதை என்ற இயலாமை நிலையில் இருந்து கொண்டு அரசியல் செய்கின்ற சக்திகளாக இருக்கின்றார்கள் இவர்களை நம்பி எப்படி தமிழ் மக்கள் தங்களுடைய முழு ஆதரவை கொடுக்க முடியும் என்ற கேள்வி நிச்சயமாக எல்லோருக்கும் தொக்கி நிற்கிறது நாங்கள் எங்களுடைய தமிழ் தேசியத்தை பாதுகாக்க வேண்டுமானால் தமிழ் தேசியத்தை வழிநடத்துகின்ற கொள்கை பாதுகாக்கப்பட வேண்டும் அந்த கொள்கை இந்த கூட்டணியால் பாதுகாக்கப்படுகின்றதா இல்லை இவர்கள் எப்படி வேண்டுமானாலும் வளைந்து நெளிந்து தங்களுடைய அரசியலை செய்யக்கூடிய முதுகெலும்பில்லாத கூட்டணியாகத்தான் நாங்கள் பார்க்க முடிகின்றது ஆகவே நாங்கள் தமிழ் தேசியத்தை பலப்படுத்த வேண்டுமானால் நாங்கள் முதலில் கொள்கையில் தெளிவாக இருக்க வேண்டும் கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும் கொள்கைகளை எல்லாம் கைவிட்டுவிட்டு வெறும் வாக்குகளுக்காக தேசியம் பேசிக்கொண்டு தமிழ் மக்களுடைய அவலங்களில் பங்கெடுக்காது தமிழ் மக்களுடைய போராட்டங்களில் பங்கெடுக்காது தேர்தல் காலங்களில் மட்டும் வானத்திலிருந்து குதித்தவர்களால் வந்து தேசியம் பேசிக்கொண்டிருக்கும் இவர்களை நம்பி நாங்கள் ஒருபோதும் அணிவகுக்க முடியாது அதைவிட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போன்று தமிழ் தேசியத்திலே சரியான கருத்துக்களை இதுவரை வைத்து வருகின்ற கட்சிகளோடு இணைந்து பணியாற்றுவது தமிழ் தேசியத்தை பாதுகாப்பதற்கு இன்னும் வலுவாக இருக்கும் ஏனென்றால் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தமட்டிலே தமிழ் தேசிய கருத்துக்களை சரியாக முன்னெடுத்து வருகின்றார்கள் செயற்பாடுகளையும் தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள் ஆனால் இந்த கட்சியை ஒட்டுமொத்தமாக சேர்ந்து அளிப்பதற்கு முழு வடிவிலான திட்டம் தீட்டப்பட்டு தொடர்ச்சியாக அதற்கான நகர்வுகள் முன்னெடுக்கப்படுகின்றது இந்த கட்சியையும் அளிப்பதற்கு யார் கூடி நிற்கின்றார்கள் என்று பார்த்தால் இந்த அண்டை நாடோடு அணிவகுத்து நிற்கின்ற கட்சிகளும் தனிநபர்களும் தான் இந்த கட்சியை அழிப்பதற்கு கங்கணம் கட்டி நிற்கின்றார்கள் இப்படித்தான் தமிழீழ விடுதலை புலிகளும் தங்களுடைய தமிழ் தேசியத்தில் உறுதியாக இருக்கின்ற போது அதை அழிப்பதற்கும் பலர் அணிவகுத்து நின்றார்கள் தனிநபர்களாக கட்சிகளாக அணிவகுத்து நின்றார்கள் அப்படியான நிலை இன்றும் இருக்கின்றது அந்த தனிநபர்கள் சார்ந்த விடயங்களையும் விரைவில் நாங்கள் உங்களோடு பகுந்தோட இருக்கின்றோம் குறிப்பாக இந்த சங்குக்கு பின்னாலும் கூட்டணிக்கு பின்னாலும் எப்படியான ஆபத்தான மனிதர்கள் இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை நாங்கள் நிச்சயமாக விரைவில் உங்களுக்கு கொண்டு வர இருக்கின்றோம் நன்றி வணக்கம் உறவுகளே